பற்றினேன் உன் பாதத்தை வெற்றியை தரும் திருச்செந்தூர் வேலவா நீயே துணை. அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பாதம் பணிந்து பயிர் பொய்யில்லை கண்ட உண்மை. நம் ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம், வாழ்க வளமுடன், வளர்க நிறைவுடன். இது Sri Senthura Jothidam யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனலில் ஆன்மீக தகவல்கள், தினமொரு தகவல்கள், யோகங்கள் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புதிதாக ஒரு விஷயம் கண்டப்பட்டது. அதாவது பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே அப்படிங்கிற பழமொழி பார்த்தேன். ஸோ அது ஜோதிடத்தில் எவ்வளோ தூரம் மேட்ச் ஆகி வருதுங்கிறதுக்கான பதிவு தான் இது. <clears throat> பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கிறது இல்லையா, எல்லாரும் தெரிஞ்சது தான். இது ஏன் இந்த பழமொழி வந்தது அப்படின்னா, உங்களுடைய குணங்கள் நல்லதாக இருந்தால் குப்பைக்கெல்லாம் போக மாட்டேங்க, கோபுரத்துக்கு போவீங்க. குணம் கெடுதலாக இருந்தால் குப்பைக்கு தான் போகணும். பணம் பந்தியிலே அப்படிங்கும்போது இங்கே பொருளாதார ரீதியாக ஒருத்தர் மேலுக்கு வந்துட்டார் அப்படின்னா அவருக்கு எல்லா விதமான இடங்களிலிருந்தும் அழைப்புகள் வரும். கீழே மேலே எல்லா இடத்துல இருந்தும் அவருக்கு அழைப்பு வரும். எல்லோரும் அவரை வந்து பார்க்கணும்னு விரும்புவாங்க. அதாவது விளையாட்டாக ஒரு பழமொழி கூட இருக்குது, ஒரு சொல் வழக்கு கூட இருக்குது. பணக்காரன் தலை வலிக்குதுன்னா நல்லா விசாரிக்கிறதுக்கு 10 பேர் வருவாங்க, இல்லாதவன் ஏழப்பட்டவன் இதயம் வலிக்குதுன்னா எட்டி பார்க்க கூட ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு. இதை கூட நான் புரியாத புதிரில் நம்ம ஜோதிட இதில் யூடியூப்பில் போட்டிருந்தேன். ஸோ அதுதான் அந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்றைக்கு காலகட்டத்தில் டாலர் உலகத்தில், பொருளாதார உலகத்தில் பணம் இல்லைன்னா மனிதன்கிற ஒரு அடையாளமே இல்லாமல் பார்க்கப்படுகிறது. இது தவறான கண்ணோட்டம் தான். ஏன்னா பணம்ங்கிறது இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான ஒரு சிறு கருவி தான். பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை, அதை தாண்டி நிறையா விஷயங்கள் இருக்கிறது. பொதுவாக இந்த மானிட பிறப்பு எடுத்தது எதற்கு அப்படின்னா, இந்த பிறப்பிலிருந்து இறைநிலையை நோக்கி நம்ம போகணும் அப்படிங்கிறது தான். இருக்கிற வினைகளை எல்லாம் கழித்து விட்டு புதுவாக நம்ம இறைவனை நோக்கி சரணாகதி அடையணுங்கிறதுக்காக தான் இந்த பிறப்பை எடுத்திருக்கிறோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், பணம் சேர்க்கிறோம், இல்லை நம்ம நல்லா இருக்கணும், நம்ம சந்ததி நல்லா இருக்கணும்னு மேலும் மேலும் நிறைய வினைகளை சேர்த்துக்கிட்டே வந்துட்டுருக்குறோம். நிறைய இடங்களில் சொல்வதுதான், ஆன்மாவுக்கு அழிவில்லை, உடம்புக்கு மட்டும்தான் அழிவு. அப்போ நீங்கள் செய்கிற விஷயங்கள் பாவ புண்ணியங்களால் உங்கள் ஆன்மாக்களுடைய கணக்கெடுக்கப்பட்டு திரும்ப திரும்ப உங்களுக்கு மீண்டும் மீண்டும் பிறவி தான் வந்துக்கிட்டு இருக்குமே தவிர, அந்த பிறவா நிலை அல்லது இறைவனோட கலக்கக்கூடிய அந்த ஆனந்த நிலை அப்படிங்கிறதுக்கு நீங்கள் அதுக்கான என்ட்ரன்ஸ்க்கே நீங்கள் வரப்போகிறதில்லை. இந்த வினைகளை கழித்து விட்டு போவது தான் இந்த பரப்பு. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு விளையாட்டு விளையாடுவாங்க. இந்த கண்ணாமூச்சி ரேரே காட்டுப்பூச்சி ரேரே அப்படின்னு ஒரு விளையாட்டு இருக்கும். அதில் ஒரு லைன் வரும், ஊழ முட்டையை விட்டுட்டு நல்ல முட்டையை கொண்டு வா அப்படின்னு ஒரு லைன் வரும். இது என்ன, எதற்காக சொல்லப்பட்டதுன்னா, வந்த வினைகளில் கெடுதல்கள் எல்லாம் கழித்து விட்டு நல்லதை எடுத்துக்கொண்டு இறைவனிடம் நம்ம செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த விளையாட்டுடைய தாற்பயமாக நான் பார்க்கிறேன். அப்படியே இதை பார்க்கும்போது பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே வந்து ரொம்ப பெரிதாக மதிக்கப்படுகிறது. தவறு கிடையாது, பணத்தை மதிக்கணும், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அதற்குண்டான மரியாதை மட்டும் கொடுங்க, அதை மட்டுமே மரியாதை பண்ணணுங்கிற அவசியம் இல்லைங்கிறத நான் சொல்ல வர்றது. இப்போது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது லக்னம்ங்கிறது நம்மளுடைய உயிர் பிறந்த இடத்தை சொல்லுவோம். இப்போ அந்த லக்னம்ங்கிறது வந்து காலப்புருஷ தத்துவத்து பிரகாரம் மேஷ லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா அதுதான் அவனுடைய இயல்பை சொல்லக்கூடிய இடம். இப்போது வந்து குணம் குப்பையிலே அப்படிங்கும்போது அந்த இயல்பை சொல்லக்கூடிய இடமும் காலப்புருஷனுக்கு 8ஆம் இடமாகவும் வருகிறது. சரிங்களா? அப்போ 1 8 அப்படிங்கும்போது கஷ்டமும் அவமானங்களும் இவங்களுக்கு இவங்களே தேடிக்கொள்வதாகத்தான் இருக்கிறது. பணம்ங்கிற விஷயம் வந்து சுக்கிரன் 2ஆம் இடமாக சொல்கிறது, தனம்ங்கிற இடத்தை சொல்வது. அந்த சுக்கிரன் காலப்புருஷனுக்கு 7ஆம் இடத்துல வருகிறது. இவங்களுக்குள்ள தான் 6 8 இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த 1க்கு 7ங்கிறது வந்து ஈர்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கும், 2க்கு 8 இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்படிங்கும்போது பணம் பந்தியிலே அப்படிங்கும்போது உங்கள்கிட்ட மதிப்பு இருந்தால், மரியாதை இருந்தால், பொருளாதாரம் இருந்தால் எல்லோரும் அரவணைச்சு கொள்வாருங்கிறது உண்மைதான். ஆனால் அதை மட்டும் வைத்து எல்லோரும் அனைவரும் பற்றில்லை. சில பேர் பண்ணுறாங்க, ஒரு 100க்கு ஒரு 50, ஒரு 40%, 30% பண்ணத்தான் செய்கிறாங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. மீதி இருக்கிறவங்க எல்லாரும் பணம் தாண்டி நிறைய விஷயங்கள் செய்கிறப்ப ரோட்டில் போகிறாங்க, என் கார், நான் நிறைய நண்பர்களை பார்த்துருக்கேன், நானே சொல்லியிருக்கிறேன் சில பேருக்கு ஜாதக ரீதியாக, உங்கள் வண்டியில் ஒரு 4-5 பிஸ்கட் பேக்கெட் வச்சுக்கோங்க, போகும்போது யாருக்காவது கொடுத்துருப்பாங்க அப்படிம்பாங்க. இன்னும் சில பேர் நம்ம அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிறவங்கள மொட்டை மாடியில் காகத்துக்கு தண்ணி வைக்கிறாங்க, அந்த சிறுதானிய உணவுகள் வைக்கிறாங்க. இது எல்லாமே வந்து நம்ம அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற உயிர்ப்பை இன்னும் உயிரோடு வச்சுருக்கிறாங்க இல்லையா? மனிதநேயங்கிறது இருக்குது. பொதுவாக சில இடங்களில் வெளிப்படுவதில்லை, பல இடங்களில் இது வெளிப்பட்டுருக்கு. அது யாரையும் தொந்தரவு பண்ணாத இடங்களில் அது பண்ணும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த மனிதநேயம் வந்து வளர்ந்தால் தான் நம்ம இன்னும் இறைநிலை நோக்கி போக முடியும். நான் இன்னொரு பதிவு கூட சொல்லியிருந்தேன் ஒரு இடத்துல, என்னென்னா உங்களுடைய சிந்தும் கண்ணீர் ஒரு மூன்றாவது மனிதருக்காக என்று இருந்தால் நீங்கள் ஒரு புனித பயணத்தை மேற்கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கத்தான் செய்கிறது. ஸோ அப்போ வந்து உங்களுக்காக அழுவது, உள்ள உங்களை சார்ந்தவங்களுக்காக அழுவதை தாண்டி இன்னொரு மனிதருக்காக நீங்கள் இறக்கப்படுவதும் அன்பு செலுத்துவதும் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கை வந்து ஒரு நல்ல நிலையத்துக்கு போகும். இந்த பணம் பந்தியிலே அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு மரியாதை கொடுப்பதாக இருந்தாலும் அது எவ்வளோ தூரம் மரியாதை, அந்த பணம் இருக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் எங்கே போச்சு? ஆனால் உங்களை குணம்ங்கிற விஷயம் காலத்துக்கும் இருக்கும். எப்பேற்பட்டவங்க இந்த மாதிரியான வம்சத்தில் வந்திருக்காங்க, இந்த சொல் பேச்சை மீறாத வந்திருக்காங்க, சொன்ன சொல்ல காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற ஒரு டைட்டில், அதாவது ஒரு கௌரவம், ஒரு பிடிப்பு, இதெல்லாமே வந்து அந்த குணம்ங்கிற விஷயந்தான் கொடுக்கும். நீங்கள் 1000 பண வசதி படைத்திருந்தாலும் இன்றைக்கி இருக்கிற உலகம் உங்களை போற்றும். ஆனால் பணம் இல்லாத ஒரு நல்ல குணமான என்றைக்குமே உலகம் மதிச்சிருக்கும். நம்ம கர்ம வீரர் காமராஜர் எடுத்துக்கங்க, அவர்கிட்ட பணம் கிடையாது. ஆனால் உலகம் இன்றளவும் அவர் செய்த சாதனைகளை பேசிக்கொண்டு தான் இருக்குது. அவரை வம்சாவளிகளை தாண்டி அவருடைய காலம் கடந்து நிற்கிறார் அவர். அதனால தான் அவங்களெல்லாம் காலமானவர் அப்படிங்கிறோம், காலம் ஆனவர் அப்படிங்கிறோம். ஏன்னா காலத்தினாலேயே ஐக்கியமானவங்க. அவங்க பேர் புகழெல்லாம் என்றைக்குமே மறக்க முடியாது, மறக்கவும் முடியாது, ஒழிக்கவும் முடியாது அப்படிங்கிற அமைப்பில் இருக்குது. ஒழிக்கிறதுனா வீழ்த்துவதில்லை, மறைத்து வைக்க முடியாது. அவங்களாம் காலம் காலமாக கடந்து வாழ்பவர்கள். ஸோ அந்த பணங்கிற விஷயத்தை தாண்டி குணங்கிற ஒரு விஷயம் கோபுரமாக நிற்கும் இடமும் இருக்கிறது. இதை மேம்போக்காக சொன்ன விஷயம் வந்து ஒரு சில இடங்களுக்கு மட்டும் பொருந்தும், எல்லா இடங்களுக்கும் இது பொருந்து பெறுவதில்லை. ஏன்னா ஜோதிடத்தில் சொல்லும்போது விதியும் இருக்குது, விதி விலக்குகளும் இருக்குது. அதே மாதிரி இந்த பழமொழிகள் யாருக்காக சொல்லப்பட்டது, எதற்காக சொல்லப்பட்டது, எந்த இடத்திற்காக சொல்லப்பட்டதுன்னு நீங்கள் பகுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கண்டிப்பாக அந்த விடை தெரியுங்கிறது இதன் மூலம் நாம் தெரிவித்துக் கொள்கிறேங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இது Sri Senthura Jothidam. இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இனி செய்யப்போகும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியும். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கேட்கவும், சப்ஸ்கிரைப் செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.